வணிக நிறுவனங்களில் தமிழில் பெயர் பலகை கட்டாயம் இருக்க வேண்டும் என்று புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் பேசிய உறுப்பினர் நேரு, மாநிலத்தில் உள்ள கடைகள் மற்றும் நிறுவனங்களில் பெயர் பலகைகள் தமிழில் பெயர் அதிகம் இல்லை என்றார். தமிழில் பெயர் பலகைகளை கட்டாயம் வைக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் உள்ள கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களில் உள்ள பெயர் பலகைகள் தமிழில் இருக்க வேண்டியது கட்டாயம் என்றார். கடை வைத்திருக்கும் வணிகர்கள் பெயர் பலகையில் தமிழில் பெயர் வைக்க வேண்டும் என்றும் தமிழ் நமது உணர்வு என்றும் கூறினார். அரசு விழாவுக்கான அழைப்பிதழ்கள் தமிழில்தான் அச்சடிக்க வேண்டும் என்றும் ரங்கசாமி தெரிவித்தார்.